அவன் கொதிக்கிற தண்ணி எடுத்து அந்த அம்மாவோட முகத்துல தூக்கி வீசினான். ஓடோடி வந்தாங்க, ஒரு தெய்வத்தை பார்க்க வந்தாங்க. அந்த சுற்று வட்டார பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல ஒரு பெண் குழந்தை பிறந்தா அதை கள்ளிப்பால் ஊற்றி கொள்ற அவ்வளவு நிலை இருந்தது. இந்த மோசடி பேர்வழிகள் அம்மா மேல பொய் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. பரபரப்பான கல்கத்தா நகரத்து வீதிகள்ல ஒரு பெண் தெய்வம் நடந்து வந்து கொண்டிருந்துச்சு. அப்ப அவங்க வந்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு குப்பை தொட்டியில இருந்து ஒரு அழுகுரல் கேட்டுச்சு. இது என்னடா குப்பை தொட்டியில அழுகுரல் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாங்கன்னா ஒரு பச்சிளம் குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்குது. ஓடி போய் அந்த குழந்தையை தூக்கி வாரை எடுத்துக்கிட்டு பார்த்தா அது பசியில அழுதுட்டு இருந்தது. அது நியூ பார்ன் பேபி, இப்ப பிறந்த குழந்தை, ஒரு நாள் அது ஒன்றரை நாள் இருந்திருக்கலாம். அந்த குழந்தையோட உயிரை பாதுகாக்கணும். எடுத்துட்டு நேரா ஒரு டீ கடைக்கு போனா பக்கத்துல இருந்த ஒரு கடைக்கு, குழந்தை அழுகுது, அதுக்கு பால் வேணும், கொஞ்ச நாச்சும் அந்த குழந்தையை காப்பாத்த பால் கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. அவன் பணம் கொடு அப்படின்னா இந்த அம்மாட்ட ஒரு ரூபா பணம் இல்லை. இந்த அம்மா சொன்னாங்க, என்கிட்ட பணம் இல்லை, ஆனா இந்த குழந்தையோட உயிரை பாதுகாக்கணும், தயவு செய்து கொஞ்சம் பால் கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சு. அவன் துரத்துனான் இந்த அம்மாவை. இந்த அம்மா மறுபடியும் கெஞ்சி கேட்டாங்க, மறுபடியும் துரத்துனான். இந்த அம்மா விடவே இல்லை, காலில் விழுந்து கேட்டாங்க, கொஞ்சம் குழந்தையோட உயிரை பாதுகாக்கிறதுக்கு பால் கொடு அப்படின்னு கேட்டாங்க. அவன் கொதிக்கிற தண்ணி எடுத்து அந்த அம்மாவோட முகத்துல தூக்கி வீசினான். அப்படியே கொதிக்கிற தண்ணி முகத்துல போட்டு முகமெல்லாம் கொப்பளிக்குது. குழந்தையை பாதுகாப்பா பிடிச்சிட்டாங்க. அப்படி அழுகிற சூழ்நிலையில கூட அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு தேவையானதை நீ கொடுத்துட்ட, ஆனா இந்த குழந்தையோட உயிரை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்ச நாச்சும் பால் கொடுன்னு கேட்டாங்க. அப்படிப்பட்ட கருணையின் வடிவம் தான் அந்த ஒரு மாபெரும் அந்த அந்த தியாகத்தின் மறுவடிவமா இருந்த அந்த தாய் தான் அன்னை தெரசா என்கிற ஒரு மாபெரும் உத்தம பெண்மணி. அவங்க கல்கத்தால இருந்து சென்னைக்கு வந்தாங்க, ஓடோடி வந்தாங்க, ஒரு தெய்வத்தை பார்க்க வந்தாங்க. நம்மளுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்க்க வந்தாங்க. அம்மா அவர்களை பார்த்து ஆற தழுவிக்கிட்டு சொன்னாங்க, இதுவரை என் வாழ்வில் நான் அடைந்த எல்லா புண்ணியத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அன்னை தெரசா அப்படி சொன்னாங்க? உலகமெல்லாம் போற்றப்படக்கூடிய புனிதர் பட்டம் பெற்ற அன்னை தெரசா ஏன் புரட்சி தலைவி அம்மா பார்த்து அப்படி சொன்னாங்க? உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்ல மதுரையில அந்த சுற்று வட்டார பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல ஒரு பெண் குழந்தை பிறந்தா அதை கள்ளிப்பால் ஊற்றி கொள்ற அவ்வளவு நிலை இருந்தது. இன்னும் பெண்கள் பிறந்தா அதை வந்து யாருமே அந்த மக்கள் புறக்கணிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூட ஒருவேளை உங்களுக்கு பெண் குழந்தை பிடிக்கல அப்படின்னு சொன்னா, நீங்க வளர்க்கலன்னு சொன்னா நான் வளர்க்கிறேன் அப்படின்னு தென் மாவட்டங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்து அரசே தொட்டிலை வச்சு உங்களுக்கு பிடிக்கல வளர்க்க முடியலன்னா பெண் குழந்தைகளை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகளை IAS IPS உயர்ந்த பதவிகளுக்கு பெரிய இடங்களுக்கு அரசே வளர்த்து பாதுகாத்து மாபெரும் புரட்சி ஏற்படுத்தி உலகத்திலேயே பெண் குழந்தைகளை காக்கிற ஒரு முன்னோடி திட்டத்தை கொண்டு வந்த உத்தம தாய் புரட்சி தலைவி அம்மா. ஆனா அப்படிப்பட்ட அம்மாவை தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஊழலின் ஒட்டுமொத்த வடிவமா இருக்கிற ஒரு கட்சி அவங்க என்ன செஞ்சாங்க, அம்மா மேல பொய் குற்றச்சாட்டு சாட்டினாங்க. அம்மாவுக்கு எதிராக வந்து RS Bharathi போன்ற சில சில மோசடி பேர்வரிகள் அம்மா மேல பொய் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க, அம்மாவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அதன் விளைவுதான் அம்மா மனம் நொந்து இன்னும் 100 வருஷம் வாழ வேண்டிய ஒரு தாய் எவ்வளவோ கவலையில தன் உடல்நலத்தை கூட பெருசா நினைக்காம மக்களுக்காக பாடுபட்டு அந்த தாய் போய் சேர்ந்தாங்க. அது காரணம் யாரு? இந்த ஊழல் பேர்வழிகள். இவங்க இன்னைக்கு என்ன செய்யறாங்க, எவ்வளவு ஊழல் செய்யறாங்க, மக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா 100 வருஷம் வாழ்ந்து நம்ம எல்லாம் காக்க வேண்டிய இந்த தாயை இவ்வளவு சீக்கிரமா ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ள அது காரணமா இருந்த இந்த திருட்டு கும்பலுக்கு தக்க பாடம் புகட்டுகிற தேர்தல் தான் இந்த தேர்தல். 2026ல நம்ம அம்மா ஆட்சி வரணும், நம்ம இயக்கத்தின் ஆட்சி வரணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆல் போற்றப்பட்ட துவங்கப்பட்ட இந்த இயக்கம் 52 வருஷத்துல 32 வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தது. புரட்சி தலைவி அம்மா அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்த அந்த தாயின் ஆட்சி மீண்டும் வரணும். அது நம் கடமை. நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் எதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னா புரட்சி தலைவர். இந்த தேசத்தின் எதிர்காலத்திற்காக நாம பாடுபடணும். இந்த தேர்தல் புரட்சி தலைவி அம்மா இன்னும் இருக்காங்க, காவல் தெய்வமா அம்மா இருக்காங்க. அம்மாவின் ஆட்சி கொண்டு வரணும், அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட லட்சியம். எடப்பாடியாரின் தலைமையில் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு நாம் பாடுபட வேண்டும். அதுதான் நம் ஒவ்வொருவருடைய லட்சியம். அதற்காக நாம் அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.